பாவம் பெருகிற இடத்துல கிருபையும் அதிகமாய் பெருகிற்று என்று சொல்லி ரோமர் ஐந்தாம் அதிகாரம் இருபதாவது வாக்கியத்துல வாசிக்கிறது போல, எந்த இடத்துல பாவம் பெருகி இருந்ததோ அந்த இடத்துல அவர் தம்முடைய கிருபையும் அதிகமாய் கொடுத்து என்ன செய்திருக்கிறார்? உங்களையும் என்னையும் தேவன் அழைத்திருக்கிறார். நீதிமான்களை அல்ல, பாவிகளாய் இருக்கிற நமக்குத்தான் தேவனுடைய அழைப்பு வந்திருக்கிறது. என்ன? நீ மனம் திரும்பிய ஒரு பாத்திரமாய் வாழ வேண்டும் என்கிற ஒரு அழைப்பு. அல்லேலூயா. ஐயா, நான் மனம் திரும்பிய ஒரு பாத்திரம், நான் விடுவிக்கப்பட்ட ஒரு பாத்திரம், நான் ரட்சிக்கப்பட்ட ஒரு பாத்திரம், நான் விசுவாசிக்கிற ஒரு பாத்திரம். எத்தனை பேர் தங்களுடைய ரட்சிப்பை காத்துக் கொள்ளுகிற, தங்களுடைய விசுவாசத்தை காத்துக் கொள்ளுகிற, தங்களுடைய தாழ்மையை காத்துக் கொள்ளுகிற, தேவனுடைய பிள்ளைகள் என்கிற அந்த அங்கீகாரத்தை காத்துக் கொள்ளுகிற ஸ்தானம் எத்தனை பேர் இடத்துல உண்டு? அல்லேலூயா. பக்கத்துல இருக்கிறவங்களை போய் கையை பிடிச்சு கேளுங்க, நீங்க மனம் திரும்பிட்டீங்களா? நீங்க வாழ்ற வாழ்க்கை ஆண்டவருக்கு பிடிச்சிருக்கா? இல்ல இன்னும் பழைய வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருக்கீங்களா? ஐயா, நீங்க அழைக்கப்பட்டவர்கள்.